வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டு பழ மரங்கள் வந்து ஒரு அரை ஏக்கர், ஒரு 20 சென்டு, இப்போ ஒரு சீத்தா வந்து ஒரு 20 சென்டு, மாதுளை ஒரு 20 சென்டு, இதெல்லாம் வைக்கலாமா? வச்சோம்னா காய்கள் காய்க்குமா இல்லை செடி மட்டும்தான் இருக்குமாங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. பழ மரங்கள்னு வச்சாவே கண்டிப்பாக காய்க்க ஆரம்பிக்கும். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம விற்பனை கொண்டு போக முடியுமா, அந்த மாதிரி நம்ம வந்து வைக்கும் போது விற்பனை கொண்டு போக முடியுமான்னு கேட்குறாங்க. விற்பனை கொண்டு போக முடியும். இது வந்து ஒரு 3.5 வருஷ செடி. இது மூணாவது காய்ப்பு. இதோட முதல்ல வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது 1 2 3 ஒரு 10 கா 15 கா பக்கம் காய்ச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ அது வந்து மூணாவது காய்ப்பு. இது கரெக்டாக 3 வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்க, 3.5 வருஷம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 கா பக்கம் காய்ச்சிருக்கு பாருங்க. ரெண்டுங்களா? 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 அப்படியே வாங்க. வேறு 17 என்ன? 18 18 19 20 21 22 23 24 24ங்களா? 25 26 27 28 29. வராது. இது என்னன்னாமா?
ம்.
ஆ 29 என்னன்னா?
இல்லை. 29, இது 30.
30 31 32 33 34 35 36. அப்படியே இருங்க. 36ஆ? 36 37 38 39. இது என்னென்னா?
ஆ, எண்ணிட்டேன்.
39 வர்றருங்க. 39 40 41. கீழே ஒன்று இருக்கு பாருங்க. 42 43. இது என்னென்னம்மா?
ஆ, எல்லாம் எண்ணிட்டேன்.
43 ஆ 43 35 45 எங்க?
இங்கிட்டு ஒன்று.
ஆ பாருங்க 46. மொத்தம் ஒரு 50 கா பக்கம் இருக்கு. அப்படி இருந்து இன்னும் பூ வச்சிருக்கு. 50 கா பக்கம் இருக்கு. அது காற்றுல கொட்டினது, எவ்வளோ காற்று அடிக்குது, அதை விட்டுரு.
இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒரு 50 காய் பக்கம் வச்சுருந்தது, 55 இருந்தது. என்னென்ன இப்போ அடிக்கிற காற்றுல என்னாச்சு, ஒரு சில இது கொட்டிருச்சு. மொத்தம் இப்போ ஒரு 47 எண்ணுமாமா, 47 எண்ணி இருக்கிறோம். மரம் பெருக்க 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 என்ன ஆகும், நமக்கு வந்து காய்கள் கூடிக்கிட்டே வரும். இதுக்கு நம்ம ஒன்றுமே நான் கொடுக்கல. பராமரிப்புன்னு என்ன பண்ணுறோம்னா வெறும் தண்ணி தான், வேறு எதுவுமே கொடுக்கறதில்ல. உங்களுக்கு எருவு இருந்ததுன்னா மாட்டு சாணம் எருவு இருந்ததுன்னா எருவு கொடுங்க. வருஷத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் கொடுங்க, அதுவே போதுமானது. புளிச்ச மோர் கரைசல் கொடுத்தங்க, வேற ஒன்றும் கொடுக்கல. பூ பிடிக்கிற டைமில் தயிர் போட்டு தயிரை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து மோராக்கும் போது அந்த மோரை ஒரு 6 நாள் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் மோர் ஊற்றி அப்படியே நம்ம ஸ்ப்ரே இருந்தால் ஸ்ப்ரே பண்ணலாம். நான் அப்படியே கையாலேயே தெளிச்சு விட்டேன். அடியோட அடி வேருக்கும் ஊற்றுனேன். அது வந்து நல்லாவே கட்டுப்படுது. ஒரு 30 சென்டு மாதுளை ஒரு 30 சென்டு அப்படி வச்சோம்னா நமக்கு வந்து ஒன்று இல்லைனாலும் இன்னொன்று காப்பாற்றும். இதுக்கு நமக்கு ஒன்றும் பெருசாக வந்து தினைக்கும் பார்க்கணுன்னெல்லாம் அவசியம் இல்லை. சீத்தா வந்து வருஷத்தில் 2 டைம் காய்க்கும். மாதுளையும் அப்படி தான். இதுலேயே சோப்பு சீத்தா காய்ச்சிருக்கு, காட்டுறேன் பாருங்க. 300 கன்று போட்டிருந்தோம். அதில் வந்து ஒரு 80% நல்லாவே முளைச்சிருக்குது. இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 2 மாசத்துல கன்று கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லாவே முளைச்சிருக்குங்க. அப்படி நண்பர்களுக்கு இன்னும் ஒரு 2 மாசத்துல கன்று நல்லா வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும், வச்சிடலாம். வந்து நாட்டு சீத்தால வந்து சிவப்பு சீத்தாங்க. இதில் அத்தி இருந்தது, அதனால் அத்தியை வெட்டி எடுத்துட்டேன். அத்தியும் இதுவும் ஒன்றா வந்தது. அத்தி மட மடன்னு வளர்ந்துட்டாங்க, இது வளர்ச்சியை குறைச்சிட்டாங்க. அத்தி உள்ளே ஒன்று இருக்கிறனால அத்தியை வெட்டி எடுத்துட்டேன். இது கரெக்டாக ஒரு வருஷம் இருக்குமாமா, 1.5 வருஷம் இருக்கும். 1.5 வருஷம் செடி. ஆனால் வந்து அத்தி இருந்ததுனால அடிப்பாக இன்னும் பெருக்கலை. அப்படி இருந்தும் பாருங்க காய்கள் பாருங்க. இது வந்து மொத காப்பு சிவப்பு சீத்தா. கரெக்டாக 1.5 வருஷம் ஆகும். 2 3 4 5 6 7 8 9 10 11 11 காய் இருக்குது. அத்தி இருந்ததை வெட்டிட்டேன். அதனால் வந்து இதை பெருக்க விடல, அத்தி மேலே வந்துட்டாங்க. அதனால் இப்போ அத்தியை இப்போ வெட்டி என்ன மிஞ்சி போனால் ஒரு மாதம் நெருங்கும். இது கரெக்டாக பாருங்கள். மாதுளையை பொறுத்த வரையும் தண்ணி எவ்வளோ விடுறீங்களோ, இது ஒரு வருஷத்து மாதுளை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கரெக்டாக பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது முதல் பூக்கள் வந்து காய்க்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சுங்களா, இங்கே ஒரு பிஞ்சுங்களா, பூக்கள் பாருங்க.
அப்படியே அங்கே மேல இருக்கு பாருங்க நாலஞ்சு பிஞ்சு.
இதையும் பாருங்க, மேலே பாருங்க, ஃபுல்லாகவே முழுவதும் பூக்கள். கரெக்டாக இது ஒரு வருஷ செடி தாங்க. அதில் இதில் 2 3 4 5 இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இதுலேயும் அந்த புளிச்ச மோர் கரைசலை வந்து தவறாமல் கொடுத்துக்கிட்டு வரேன். ஏன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்கிறதுனால அதை மட்டும் கொடுக்குறேன். வேறு எதுவும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, தண்ணி மட்டும் கொடுக்குறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு ரகங்க, பக்கத்துலேயே வச்சு விட்டாச்சு. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையெல்லாம் அப்படியே வச்சு விட்டோம். அப்பா 10 அடி இருக்குமாம்மா? 10 அடி இருக்கும். இதுலேயும் பாருங்க, மாதுளை வச்சேன் காய்க்கவே இல்லைங்கிறாங்க. நான் சொல்கிறது வந்து நாட்டு மாதுளையை பற்றி பேசுகிறேங்க, மற்ற எந்த மாதுளையை பற்றி நமக்கு தெரியாது. பாருங்க, இது இப்போ வந்து மொதல் டைம் காய்க்குது. தண்ணி நல்லா விட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நல்லா மேலே ஏறிக்கிட்டாங்க. பாருங்க, 1 2 இந்தாண்டி பூக்கள் வச்சுருக்குறாங்க. இதில் ஒரு காய் இருக்குமே, இல்லை அதில் இருக்குதாட்டு.
மேல இருக்கு.
மேலே இருக்கா? பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது. நல்லா நம்ம தண்ணி கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி கொடுத்து செடியை மேலே எழுப்புறோமோ சத்து கொடுத்து அந்த அளவுக்கு நமக்கு காய்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். மாதுளையை பொறுத்த வரையும் பாருங்க, எந்த அளவுக்கு கொழுந்து விட்டு ஏறிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு காய் வச்சுக்கிட்டே இருக்கும். இதுனா பழமரங்கள் தாராளமாக வந்து ஒரு ஏக்கர், ஒரு 5 ஏக்கர் 6 ஏக்கர் உள்ளவங்க, 10 ஏக்கர் உள்ளவங்க, அதாவது நீர்ப்பாசனம் உள்ளவங்க என்ன பண்ணலாம், வெறுமனே போடாமல் பழமரம் பழச்செடி வச்சுடலாம். வச்சு விட்டிங்கன்னா தாராளமாக சீத்தா, நாட்டு சீத்தா, சிவப்பு சீத்தா, மாதுளை இது எல்லாமே 1.5 வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துடும். காய்ப்புக்கு வரும். கொஞ்சம் பராமரிப்பு தேவை. பராமரிப்புனா தண்ணி கரெக்டான டைமில் விடணும். நமக்கு மேலே என்னென்னா இந்த பூக்கள் பூக்கிற டைமில் புளித்த மோர் கரைசல் கொஞ்சம் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த பூக்கள் வைக்கிறது கொஞ்சம் கொட்டாமல் நமக்கு காயாக மாறும். பதிவாக போடணும்னு தோணுச்சு, போட்டுட்டேன். நன்றி, வணக்கம்ங்க.